ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம Revision Test 2 சரிங்களா? ஸோ 2ல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்கனாமிக்லேருந்து ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் வந்து ஒரு 30 கொஷின்ஸ் வந்து பார்த்தரலாம் சரிங்களா? ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுட்ருக்கிற எக்கனாமிக் வைஸ் பார்க்கும்போது ஐந்தாண்டு திட்டங்கள், ஜிஎஸ்டி சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 30 கொஷின்ஸ் வந்து இன்றைக்கி வந்து பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து காம்போ ஆஃபர் மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ தமிழ், சயின்ஸு, சோசியல் எல்லாமே ஆன்லைனாக கொஷின்ஸ் வந்து வச்சுருக்கோம். ஸோ லாஸ்ட் இயர்லேருந்து Current affairs Chandrayaan 3லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற Current affairs வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். Maths வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஆன்சர்ஸும் வந்து நம்மக்கிட்ட handwritten நோட்ஸும் இருக்குது சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி பிடிஎஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி இல்லை கால் மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். 30 கேள்வியுமே ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான் சரிங்களா? ஃபஸ்ட் வந்து பாருங்கள், திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி. திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னா ஜனவரி 1, 2015 சரிங்களா? ஜனவரி 1, 2015. ஸோ இது வந்து புக்கில் வந்து 12th economic புக்கில் இருக்குது. ஸோ 11th லெசனில் பேஜ் நம்பர் 291 சரிங்களா? திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்தது வந்து ஜனவரி 1, 2015. அடுத்து வந்து பாருங்கள், ரெண்டாவது கேள்வி, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. ஆண்டுகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு 1978. அடுத்து வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான கேள்வி, BIMARU சரிங்களா? BIMARU. So அப்படிங்கிறதுக்கு வந்து எது குறிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க சரிங்களா? ஸோ அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி சரிங்களா? பிமாரு. ஸோ அது வந்து எதை குறிக்குது அப்படின்னா அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள் சரிங்களா? அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களை வந்து ஷார்ட்டாக வந்து பிமாருன்னு சொல்லுவாங்க சரிங்களா? ஸோ பிமாருங்கிறதுக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னு வந்து கிளியராக வந்து பார்த்துடலாம். பிஐ. ஸோ பிஐ வந்து பீகாரை குறிக்கும், எம்ஏ வந்து மத்திய பிரதேஷ், ஆறுங்கிறது வந்து ராஜஸ்தான், யூங்கிறது வந்து உத்தரப்பிரதேசம் சரிங்களா? பிமாருவில் வந்து ஃபஸ்ட்டு பிஐ வந்து பீகார், எம்ஏ வந்து மத்திய பிரதேஷ், ஆர் வந்து ராஜஸ்தான், யூ வந்து உத்தரப்பிரதேசம் ஆகிய 4 மாநிலங்களை சேர்ந்த வந்து பிமாருன்னு சொல்லுவாங்க. ஸோ பிமாரு மாநிலங்கள். ஸோ இது நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கணும் சரிங்களா? அது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள் சரிங்களா? ஸோ இது நம்ம மீனிங் என்ன, அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களை வந்து அவ்வளோ ஷார்ட்டாக சொல்கிறாங்க பிமாரு அப்படின்னு சொல்லிட்டு சரிங்களா? ஸோ எது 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 எதுன்னு சொல்லி கிளியராக படிச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாமில் ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அடுத்தது வந்து பாருங்கள், கூற்று காரணம். ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி வந்து எக்கனாமிக் வைஸ் வந்து இந்த மாதிரி தான் அதிகமாக கேட்பாங்க. ஒரு கூற்று கொடுத்து அதுக்குண்டான காரணம் கொடுத்து, கூற்றுக்குண்டான காரணம் கரெக்டாக, இல்லை கூற்றுக்குண்டான காரணம் தவறா, இல்லை காரணம் கரெக்டாக கூற்று தவறா. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தான் அதிகமாக கேட்டுகிட்டே இருக்காங்க, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி. சரிங்களா? மோஸ்ட்லி இந்த மாதிரி கூற்று காரணம் வந்ததுன்னா அதிகமாக வந்து கூற்றுக்கேற்ற காரணம் கரெக்டாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிலனாலும் நீங்கள் படித்து பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ ஒரு கூற்று படித்து அதோட காரணம் என்னவாக இருக்கும்னு சொல்லி நம்ம அந்த காரணத்தை படித்து பார்த்தாலே மோஸ்ட்லி நம்மளுக்கு தெரியும். இன்கேஸ் தெரியல அப்படின்னாலுமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கூற்றுக்குண்டான காரணம் சரிங்கிற ஆப்ஷனே செலக்ட் பண்ணிட்டு வாங்க. 99% வந்து மோஸ்ட்லி ஈவனாக தான் இருக்கும். சரிங்களா? ஒரே மாதிரி தான் கொடுப்பாங்க. தப்பாக இருந்தது அப்படின்னு உங்களுக்கு படித்து பார்க்கும்போதே தெரியும். ஸோ அதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இருக்காது. ஸோ இல்லை அப்படின்னா நம்ம தவறுன்னு போட்டுக்கலாம், காரணம் இல்லை அப்படின்னு. ஆனால் ஒரே மாதிரி வரும்போது மோஸ்ட்லி வந்து காரணம் சரியாக தான் இருக்கும். சரிங்களா? கூற்று வந்து பாருங்கள், ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி பெற்றது. சரிங்களா? நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் நம்ம தனித்தனியாக வந்து பார்த்தோம். அதில் வந்து ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து வெற்றி பெற்றதுன்னு சொல்லி கூற்று சொல்லியிருக்கோம். சரிங்களா? காரணம் வந்து பாருங்கள், முதன் முறையாக பொதுத்துறைக்கும் மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. அதனால் வந்து ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து வெற்றி பெற்றது. நம்மளோட வந்து டார்கெட் க்ரோத்தை விட ஆக்சுவல் க்ரோத் வந்து அதிகமாக வந்தால் தான் வந்து அந்த திட்டம் வந்து வெற்றி பெற்றதாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இதை ஆல்ரெடி நம்ம டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதில் மெயின் ஒரு எய்ம் என்ன இருந்ததுன்னா நம்ம தனியார் துறைக்கு வந்து முன்னுரிமை வழங்கியிருந்தாங்க. ஸோ அது மூலயமா வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடச்சி ஸோ இந்த திட்டம் வந்து வெற்றி பெற்றது. அப்போ நம்மளோட ஆக்சுவல் டார்கெட்டை விட ஆக்சுவல் க்ரோத் வந்து அதிகமாக கொடுத்துருந்தது. ஸோ அதனால் இந்த திட்டம் வந்து வெற்றி அடைஞ்சது. ஸோ இந்த கூற்று சரிதான், அந்த கூற்றுக்கேற்ற காரணமும் சரிதான். சரிங்களா? அப்போ ஆன்சர் என்ன? கூற்று சரி மற்றும் ஆர் என்பது ஏவுக்கு, அதாவது வந்து கூற்றுக்கு சரியான விளக்கம். ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரிங்களா? ஸோ அதில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பாருங்கள். இத்திட்டத்தின் அதாவது வந்து ஏழாம் ஐந்தாண்டு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுகள் ரொம்ப முக்கியம். சரிங்களா? 1985லேருந்து 90 தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் ஐந்தாண்டு திட்டம். இத்திட்டத்தின் நோக்கம் தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல் மற்றும் ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பு வழங்குதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. முதன் முறையாக பொதுத்துறைக்கும் மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. இது தனியார் துறையின் வெற்றியாக அமைந்தது. சரிங்களா? இத்திட்டத்தின் வளர்ச்சி, அதாவது வந்து நம்மளோட டார்கெட் எவ்வளோ இருந்ததுன்னா 5.0% இருந்தது. ஆனால் நம்மளுக்கு வந்து ஆக்சுவல் க்ரோத் எவ்வளோ கிடச்சிது? 6.0% வந்து வளர்ச்சி காணப்பட்டது. சரிங்களா? அப்போ நம்மளோட டார்கெட் க்ரோத்தை விட ஆக்சுவல் க்ரோத் வந்து அதிகமாக கிடைச்சங்காட்டி ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் வெற்றி பெற்றது. சரிங்களா? இந்த 12 ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்தெந்த திட்டம் வந்து வெற்றி அடைஞ்சது, எது எது தோல்வி அடைஞ்சதுன்னு கேட்பாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா?
அடுத்து வந்து பாருங்கள், பொறுத்துக. இந்த மாதிரியும் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட் வந்து பாருங்கள், முதல் உலகப்போர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 1914. புதிய தொழில் கொள்கை வந்து 1991. பசுமை புரட்சி 1960. அடுத்து வந்து பாருங்கள், HYV அப்படிங்கிறது அதிக விளைச்சலை தரக்கூடிய விதை. சரிங்களா? அதிக விளைச்சலை தரக்கூடிய விதை. நம்மளுக்கு வந்து பொறுத்துக பொறுத்த வரைக்கும் 1 இல்லை 2 ஆன்சர்ஸ் தெரிஞ்சாலே நம்ம பொறுத்துக வந்து ஈஸியாக போட்டுடலாம். மேக்ஸிமம் 1 தெரிஞ்சாலே போதும். நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு 1 or 2 வந்து ரெண்டும் ஈவனாக ஆன்சர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் ரெண்டாவது நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? முதல் உலகப்போர் வந்து எந்த வருஷம்? 1914. புதிய தொழிற்கொள்கை வந்து 1991. பசுமை புரட்சி 1960. HYV அப்படிங்கிறது வந்து அதிக விளைச்சலை தரக்கூடிய விதை. ஸோ இப்போ ஆன்சர் என்ன? 4 3 2 1 தான் ஆன்சர் கரெக்டு. ஆறாவது வந்து பாருங்கள். ஸோ இதுவும் கூற்று காரணம் தான். சரிங்களா? கூற்று வந்து பாருங்கள், ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் சென்னை மிகப்பெரிய அளவிலான வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்புக்கான இடமாக விளங்குகின்றது. சரிங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்க கூற்றுல? ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் சென்னை வந்து மிகப்பெரிய அளவிலான வாகன உதிரி பாகங்கள் செய்யும் தயாரிப்புக்கான இடமாக விளங்குகிறது. சரிங்க? ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து அதிகமாக செய்யப்படும்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே சென்னையில். சரிங்களா? அதோட காரணம் வந்து பாருங்கள், தமிழ்நாடு இந்திய அளவில் வாகன மற்றும் வாகன உதிரிபாகங்கள் உற்பத்தியில் 28%, லாரிக்கான உற்பத்தியில் 19%, பயணியர் கார் மற்றும் இருசக்கர வாகன உற்பத்தியில் 18% கொண்டுள்ளது. அதாவது வந்து மேலே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆசியாவின் டெட்ராய்டு அழைக்கப்படும் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவிலான உதிரிபாகங்கள் வாகனத்தோட உதிரிபாகங்கள் தயாரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ காரணம் வந்து பாருங்கள், என்னென்ன எவ்வளோ சதவீதம் வந்து தயாரிக்கப்படும் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. புரியுதா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இங்கே தான் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ, அதாவது வந்து வாகன உதிரிபாகங்களுக்கு 28%, லாரிக்கு உற்பத்திக்கு வந்து 19%, கார் மற்றும் இருசக்கர வாகனத்துக்கு வந்து 18% கொண்டுள்ளதுன்னு கிளியராக கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு கொஷின்ஸ் பார்த்தாலே தெரியுது. ஸோ கூற்றுக்கான காரணம் சரிதான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ ஆன்சர்ஸ் என்ன? ஏ மற்றும் பி இரண்டும் சரி. ஸோ ஏ என்பது சரியான விளக்கம். அடுத்து வந்து பாருங்கள் ஏழாவது, இந்த மாதிரி தான் அதிகமாக கூற்றுகள் எக்கனாமிக் வைஸ் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும், ஐந்தாண்டு திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்ம கிளியராக படித்து வச்சுக்கோங்க. நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கூற்றுக்காரன் வந்து அதிகமாக கேட்பாங்க. சரிங்களா? கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவைன்னு கேட்டிருக்காங்க. நேரு ஆட்சிக்காலம் நவீன அறிவியல் வளர்ச்சியின் பொற்காலம் ஆகும். சரிங்களா? நேருவோட ஆட்சிக்காலம் வந்து நவீன அறிவியல் வளர்ச்சியின் பொற்காலம்னு சொல்கிறாங்க. ஸோ இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? ஸோ சுதந்திரம் கிடைச்சதுலேருந்து அவர் வந்து இறந்த வருஷம் வரைக்கும் 63 64 வரைக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் தான் ஆட்சியில் இருந்தார். ஸோ அவர் ஆட்சியில் இருக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அறிவியல் வளர்ச்சி வந்து அதிகமாக இருந்தது. சரிங்களா? அதிநவீன அறிவியல் வளர்ச்சி அதிகமாக இருந்தங்காட்டி அது வந்து அறிவியல் வளர்ச்சியின் பொற்காலம்னு சொன்னாங்க. அவரோட ஆட்சியில் இருந்த காலத்தை வந்து அறிவியல் வளர்ச்சியின் பொற்காலம்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு கொஷின் தனியாக கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி காரணம் வந்து பாருங்கள், அணு ஆராய்ச்சிகள், விண்வெளி ஆராய்ச்சிகள் போன்றவை இவராலேயே உருவாக்கப்பட்டவைன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இவர் ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அணு ஆராய்ச்சிகள், விண்வெளி ஆராய்ச்சிகள் இதெல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உருவாக்கப்பட்டது இவரோட ஆட்சி காலத்தில் தான். சரிங்களா? இது நம்மளுக்கு பேசிக்காகவே தெரியும். ஸோ பார்த்தாலே தெரியுது கூற்று வந்து கரெக்டு தான், கூற்றுக்குண்டான காரணமும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நேரோட அவரோட ஆட்சி காலத்தில் வந்து நவீன அறிவியல் வளர்ச்சியின் பொற்காலம் சொல்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் அணு ஆராய்ச்சிகள், விண்வெளி ஆராய்ச்சிகள் போன்றவை இவராலேயே உருவாக்கப்பட்டது. ஸோ இது ரெண்டுமே வந்து சரிதான். அடுத்தது வந்து பாருங்கள், 8, தேசிய புள்ளியியல் துறை, அதாவது NSC, இதோட ஃபுல் எக்ஸ்பேன்ஷனும் கேட்பாங்க. நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் கமிஷன். சரிங்களா? தேசிய புள்ளியியல் துறை நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 2005. சரிங்களா? எப்போ? 2005. இந்த ஆண்டுகள் ரொம்ப முக்கியம், ஃபுல் எக்ஸ்பேன்ஷனும் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பாருங்கள், 9வது கேள்வி, உழவன் கடன் அட்டை கிஷான் கிரெடிட் கார்டு ஏற்படுத்திய ஆண்டு. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கிய திட்டங்கள் எல்லாமே. உழவன் கடன் அட்டை ஏற்படுத்திய ஆண்டு. சரிங்களா? அதுக்கு இன்னொரு பெயர் என்னென்னா கிஷான் கிரெடிட் கார்டுன்னு சொல்லுவாங்க உழவன் கடன் அட்டையை. அது வந்து எப்போ வந்து எந்த வருஷம் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இது ஒரு கரெக்டான இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 1998 தான் வந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? இங்கே ஆப்ஷனில் பாருங்கள். ஸோ நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 96லேருந்து 97, 98 to 99, 99 to 2000, 2000லேருந்து 2001, இந்த மாதிரி ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நம்ம புக்கில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா 98ன்னு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு ரிலவெண்ட்டான வருஷம் இங்கே ஆப்ஷனில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பாருங்கள். 97 to 98 அப்படின்னு கொடுத்துருந்தா கூட ஓகே. சரிங்களா? ஆனால் இங்கே வந்து 97 to 98ங்கிற ஆப்ஷனே கொடுக்கல. சரிங்களா? 98 to 99 தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? 98. ஸோ கரெக்டாக வந்து அமல்படுத்திய ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 98 தான். ஸோ 98 வந்து ஒரே ஆப்ஷன் இருக்குன்னு நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை வருஷங்களை தனியாக கொடுத்துருந்தாலும் வந்து 1998 தான் கரெக்டான ஆன்சர். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். உழவர் கடன் அட்டை என்பது கடன் தேவைப்படுகிற ஒவ்வொரு விவசாயிகளின் தகுதிக்கேற்ப கடன் மிக எளிதாக மற்றும் சரியான நேரத்தில் வழங்குவதற்கான ஓர் ஏற்பாடாகும். சரிங்களா? உழவன் கடன் அட்டைங்கிறது என்ன அப்படின்னா கடன் தேவைப்படுகின்ற ஒரு விவசாயியின் தகுதிக்கேற்ப கடன் மிக எளிதாக மற்றும் சரியான நேரத்தில் வழங்குவதற்கான ஒரு ஏற்பாடாகும். இது 1998ஆம் ஆண்டில் இந்திய மைய வங்கி மற்றும் விவசாய மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி, அதாவது வந்து National Bank of Agriculture and Rural Development வந்து வழங்கினாங்க. சரியா? ஸோ இது எப்போ எந்த பேங்க்னு கேட்பாங்க. 1998ஆம் ஆண்டு இந்திய மைய வங்கி மற்றும் விவசாய மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி National Bank for Agriculture and Rural Development வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
பத்தாவது கேள்வி, சுய உதவிக்குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் டேஷில் ஆரம்பிக்கப்பட்டது. சரிங்களா? எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சுய உதவிக்குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் எப்போ வந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள், 1992. 11 வந்து பாருங்கள், கூற்று மற்றும் காரணங்கள். சரிங்களா? ராமச்சந்திர குகா அவர்கள் குமரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தார். ராமச்சந்திர குகா அவர்கள் வந்து குமரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தார். சரி, இது கரெக்டு தான். குமரப்பா இந்தியாவின் சுற்றுச்சூழலில் குறித்து அடித்தளமிட்டார். சுற்றுச்சூழலியல் குறித்து அடித்தளமிட்டார். சரிங்களா? ராமச்சந்திர குகா வந்து பார்த்துட்டிங்கன்னா குமரப்பா வந்து பச்சை காந்தின்னு சொல்லி சொன்னார். ஸோ காரணம் என்ன அப்படின்னா, குமரப்பா வந்து இந்தியாவின் சுற்றுச்சூழல் குறித்து அடித்தளமிட்டார். சுற்றுச்சூழலை பற்றி வந்து அவர் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு இதாக இது இருந்தங்காட்டி தான் வந்து அவரை வந்து பச்சை சுற்றுச்சூழல் இயற்கை வளங்களை கொஞ்சம் மேம்படுத்தி அவர் வந்து அதை கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தங்காட்டி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவரை வந்து என்னென்னு சொல்கிறாருன்னா பச்சை காந்தி, பச்சை பசுமையான சுற்றுச்சூழல். சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரியுதா? நம்ம இந்த காரணத்தை பார்க்கும்போதே தெரியுது. ஸோ அவரோட பேர் என்ன? பச்சை காந்தின்னு சொல்கிறாரு. சரியா? ஸோ அது கரெக்டான இது தானே. அப்போ கூற்றும் கரெக்டு, காரணமும் கரெக்டு. ஸோ இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி வந்து படித்து பார்க்கும்போதே நம்மளுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் என்ன? ஏ மற்றும் ஏ ஆர் இரண்டு சரி. மேலும் ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம். அடுத்து வந்து பாருங்கள், 12th question, இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? சிக்கிம். அடுத்து வந்து பாருங்கள், 13, இதே மாதிரி கூற்று காரணம். சரிங்களா? திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் எந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது? சரிங்களா? நிதி ஆயோக் வந்து எந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது? நிதி ஆயோக் இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல. சரிங்களா? அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. சரிங்களா? திட்டக்குழுக்கு மாற்றாக வந்து நிதி ஆயோக்குங்கிறது வந்து அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. அது வந்து சரிதான். காரணம் பாருங்க, நிதி ஆயோக் இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. ஸோ காரணம் வந்து தவறு தான். சரிங்களா? அப்போ கூற்று வந்து சரி, ஆனால் காரணம் வந்து தவறு. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. இந்த மாதிரி ஆகிற காரணம் கூற்றும் எந்த சம்மந்தம் இல்லைனாலே இந்த மாதிரி நம்ம படித்து பார்த்தாலே புரிஞ்சிடும். ஸோ டேரெக்டாக வந்து தவறுன்னு போட்டுக்கலாம். 14வது கேள்வி வந்து பாருங்கள், எப்போது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அமல்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி, ஜிஎஸ்டி பற்றி கேள்வி. நம்ம இதுக்கு தனியாக டாபிக் வைஸ் பார்த்துருக்கோம் ஜிஎஸ்டின்னு. சரிங்களா? எப்போது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அமல்படுத்தப்பட்டதுன்னா ஜூலை 1, 2017. சரிங்களா? ஜூலை 1, 2017.
15, பசுமை புரட்சியானது அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியது. ஸோ எது எதுக்குன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். பசுமை புரட்சி வந்து அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியது. எந்தெந்த வகைகள்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ எது எதுக்கு வந்து அதிக விளைச்சல் தந்திருக்குது, ஸோ எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரிசி மற்றும் கோதுமை மற்றும் மக்காச்சோளம் மற்றும் கரும்பு. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டுமே, சரிங்களா? அரிசி, கோதுமை, மக்காச்சோளம், கரும்புக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க பசுமை புரட்சி வந்து. அடுத்து வந்து பாருங்கள், 16, தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 12 ஏப்ரல் 2005. 12 ஏப்ரல் 2005. அடுத்து வந்து பாருங்கள், 17வது கேள்வி, தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? சரிங்களா? ரொம்ப முக்கியமாக கேட்பாங்க, மாவட்டம் கேட்பாங்க, இல்லைன்னா விகிதம் கேட்பாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். 2011 கணக்கின்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் வந்து நீலகிரி மாவட்டம் தான், சரிங்களா? 18, எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை 14வது நிதிக்குழு முன்வைத்ததுன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை வந்து 14வது நிதிக்குழு முன்வைத்ததுன்னா 2015லேருந்து 2020 அந்த வருஷத்துக்கான பரிந்துரைகளை, சரிங்களா? 19 வந்து பாருங்கள், இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ஐந்தாண்டு அந்த திட்டங்களில் வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? ஐந்தாண்டு திட்டங்கள் இதை வந்து நம்ம தனியாக வந்து வீடியோவோட போட்டிருக்கோம், அதில் வந்து ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ பார்க்கல அப்படின்னா நாங்கள் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கரிப்பி கட்டஹோ அப்படிங்கிறது வந்து வறுமை ஒழிப்புக்குண்டான மீனிங், சரிங்களா? மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? கரிப்பி கட்டஹோ அப்படிங்கிறது வந்து வறுமை ஒழிப்புங்கிற மீனிங் மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையதுன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது. காட்கில் திட்டம், சரிங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி வந்து பாருங்கள், காட்கில் திட்டம் அப்படிங்கிறது வந்து எந்த ஐந்தாண்டு திட்டத்தை குறிக்கிறது? ஸோ ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஐந்தாண்டு திட்டங்கள் அனைத்தும் ரொம்ப முக்கியம். காட்கில் திட்டம், ஸோ காட்கில் திட்டம்ங்கிறது வந்து எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். 20வது பொறுத்துக்க வந்து பாருங்கள், குழுக்கள் மற்றும் ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், பல்வந்த் ராய் மேத்தா குழு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1957, அசோக் மேத்தா குழு வந்து 1977, LM Singhvi குழு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 1986, GVK Rao குழு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1985, சரிங்களா? பல்வேந்திர மேத்தா குழு வந்து பார்த்தீங்கன்னா 1957, அடுத்து அசோக் மேத்தா குழு வந்து 1977, LM Singhvi குழு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1986 தான், GVK Rao குழு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1985, சரிங்களா? ஸோ 4 1 3 2.
21, ஆப்ரேஷன் ஃப்ளட் என்னும் வார்த்தை எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆப்ரேஷன் ஃப்ளட் என்னும் வார்த்தை எதனுடன் தொடர்புடையதுன்னா வெள்ளை புரட்சியுடன் தொடர்புடையது. ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியம். 22, 2017ஆம் ஆண்டு எந்த மாவட்டம் பாலின சமத்துவன்மை குறியீட்டில் தமிழ்நாட்டில் முதலிடம் பிடித்திருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? 2017ஆம் ஆண்டு எந்த மாவட்டம் வந்து பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் தமிழ்நாட்டில் முதலிடம் பிடித்ததுன்னா நீலகிரி மாவட்டம். 23, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம் எவ்வளவுனா 940. ஸோ ரொம்ப முக்கியம். பாலின விகிதம்னா 940. எந்த மாவட்டம் அப்படின்னா நீலகிரி மாவட்டம். அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் வந்து நீலகிரி மாவட்டம். 24வது வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான பொறுத்துக. சரிங்களா? தலைவர்கள் மற்றும் நிதிக்குழு எந்த வருஷம் எந்த இதுன்னு கிளியராக கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? சி ரங்கராஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12வது நிதிக்குழு தலைவர். என்.கே சிங் வந்து 15வது நிதிக்குழு தலைவர். அடுத்தது டாக்டர் YV Reddy வந்து பார்த்தீங்கன்னா 14வது நிதிக்குழு தலைவர். டாக்டர் விஜய் கேல்கர் வந்து 13வது நிதிக்குழு தலைவர். சரிங்களா? ஸோ வருங்க ஆன்சர் என்ன? 4321. சி ரங்கராஜன் அவர்கள் வந்து 12வது நிதிக்குழு தலைவர். என்.கே சிங் வந்து 15வது நிதிக்குழு தலைவர். டாக்டர் YV Reddy அவர்கள் வந்து 14வது நிதிக்குழு தலைவர். டாக்டர் விஜய் கேல்கர் 13வது நிதிக்குழு தலைவர். ஸோ உங்களுக்கான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா காட்கில் திட்டம் மற்றும் இப்போ 16வது நிதிக்குழு தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான கேள்விகள் இந்த நிதிக்குழு பற்றினது. சரிங்களா? கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. 16வது நிதிக்குழு தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். 25 வந்து பாருங்கள், உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போ? உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2013. அதே வந்து தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு சட்டம் 2016. சரிங்களா? உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2013. தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு சட்டம் வந்து 2016. 26, பொருளாதார வளர்ச்சி நீடித்து நிலையானதாக இருக்க வேண்டுமானால் எதை தொடர்ந்து காத்து பேண வேண்டும்? அதாவது பொருளாதார வளர்ச்சி வந்து நீடித்து நிலையானதாக இருக்க வேண்டுமானால் எதை தொடர்ந்து காத்து பேண வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலை. சரிங்களா? சுற்றுச்சூழலை வந்து நம்ம பாதுகாத்து இருந்தாலே போதும், பொருளாதார வளர்ச்சி வந்து அதிகமாக நல்ல நிலைமையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 27, 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானம் எந்த இலக்கை அடைவதற்காக அமல்படுத்தப்பட்டது? சரிங்களா? தொழில் கொள்கை தீர்மானம் எந்த வருஷம்? 1956. எந்த இலக்கை அடைவதற்காக அமல்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த எந்த இலக்கு? சமத்துவம். சரிங்களா? 28வது கேள்வி, பின்வரும் இடங்களில் எந்த இடத்தில் அனல் மின் நிலையம் இல்லை? சரிங்களா? கொஷின் கிளியராக புரிஞ்சுக்கோங்க. அனல் மின் நிலையம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி. எங்கெங்கே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ தூத்துக்குடி, எண்ணூர், மேட்டூர் இங்கே எல்லாமே அனல் மின் நிலையம் இருக்குது. ஸோ எங்கெல்லாம் ராணிப்பேட்டைங்கிற இடத்துல இல்லை. ஸோ ரொம்ப முக்கியம். ஆன்சர் வந்து ராணிப்பேட்டை. சரிங்களா? கொஷின்ஸ் வந்து கிளியராக புரிஞ்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க.
ஜனனி சுரக்ஷா யோஜனா என்பது எதை சம்மந்தப்பட்டதுன்னு கேட்குறாங்க. மகப்பேறு பாதுகாப்பு திட்டம், சரிங்களா? ஜனனி சுரக்ஷா யோஜனாங்கிறது வந்து என்ன? மகப்பேறு பாதுகாப்பு திட்டத்துடன் தொடர்புடையது. ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், எந்த குழு வந்து இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது? ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம ஜிஎஸ்டி பற்றி பார்க்கும்போதே பார்த்துருந்தோம். எந்த குழு இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது அப்படின்னா கெல்கர் பணிக்குழு தான், சரிங்களா? கெல்கர் பணிக்குழு தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது, சரிங்களா? ஸோ இதில் வந்து 30 கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். இந்த 30 கொஷின்ஸுமே ப்ரீவியஸில் கேட்டுகிட்டே இருந்த கொஷின்ஸ், சரிங்களா? எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஐந்தாண்டு திட்டங்கள், ஜிஎஸ்டி, நிதி ஆயோக்கு, நிதிக்குழு, ஸோ இதை பற்றி இருந்தால் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக கேட்பாங்க, சரிங்களா? ஸோ ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸை நல்லா நல்லா நம்ம ரிவைஸ் பண்ணிவிட்டு அப்டேட்டில் இருந்துகிட்டே இருந்தோம்னா ஈஸியாக வந்து 1 or 2 questions வந்து இதில் அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வாட்ஸ்அப்பில் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். Thank you.